சில்ட்ரன் வணக்கம். நான் அன்புடன் lkn. இன்றைக்கி நம்ம Phylosophy and Religionல இந்து மதத்தை பற்றி பேச போகிறோம், படிக்க போகிறீங்க. இப்போ நம்ம போட்டு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அது சுவாமி விவேகானந்தர் அவர்கள் அமெரிக்காவின் சிகாகோ நகரில் ஆற்றிய இந்து மதத்தை பற்றிய உரை. அதுதான் இன்னும் தொடருது, பாருங்கள். அவர் ஆற்றின உரையினுடைய பெரும் பகுதி இப்போ நான் சொல்லிகிட்ருக்கேன், போட்டுட்ருக்கேன். படிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்குது, பாருங்கள். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, தான் ஒரு ஆன்மா என்பதை இந்து நம்புகிறான். அதான் வாள் பிளக்காது, நெருப்பு எரிக்காது, நீர் கரைக்காது, சற்று உலர்ந்த தாது. ஒவ்வொரு ஆன்மாவும் சுற்றெல்லை இல்லாத ஒரு வட்டம். அதன் மையப்பகுதி ஒவ்வொரு உடலிலும் பொருந்தியுள்ளது. அந்த மையம் ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு மாறி செல்வதே மரணம். அதாவது ஆன்மாவுக்குத்தான் மாறி போகுது, உடலுக்குத்தான் மரணம், ஆன்மாவுக்கு இல்லை அப்படிங்கிறது இந்து மதத்தினுடைய தத்துவம் எல்லாருமே சொல்லியிருக்காங்க என்ற உண்மையை இந்து நம்புகிறான். சடப்பொருளின் நிலைகளுக்கு ஆன்மா கட்டுப்பட்டதன்று. இது இயல்பாகவே கட்டுப்பாடற்ற வரம்பற்றது, புனிதமானது, தூய்மையான, முழுமையானது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அது சடத்துடன் இணைந்து விட்டது. அது தன்னை ஒரு சடமாகவே கருதுகிறது. சுதந்திரமானதும் நிறைவானதும் தூய்மையானதுமான அவ்வான்மா ஏன் இவ்வாறு சடத்திற்கு அடிமையாய் இருக்க வேண்டும் என்பது அடுத்த கேள்வி. முழுமையான ஆன்மா தான் முழுமையற்றது என்ற நம்பிக்கையில் எவ்வாறு மயங்கிவிட முடியும்? இத்தகைய வினாவுக்கு இங்கு இடமில்லை என்று கூறி இந்துக்கள் இதை தட்டி கழிப்பதாக சொல்லப்படுகிறது. சில சிந்தனையாளர்கள் இதற்கு இப்படி விடை காண விரும்புகிறார்கள். பாதி முழுமை பெற்ற ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சில இருப்பதாக கூறி மீதி விஷயங்களை பெரிய விஞ்ஞான சொற்களை கொண்டு மழுப்புகிறார்கள். பெயர் இடுவது விளக்கமாகி விடாது, வினா அப்படியே தான் இருக்கும். எப்படி பாதி முழுமையாயாக முடியும்? தூய்மையும் நிறைவும் உள்ள பொருள் தன் இயல்பை எப்படி அணுவளவேனும் மாற்றிக்கொள்ள முடியும்? ஆனால் இந்து நேர்மையானவன். அவன் குதர்க்கவாதம் செயல் தப்பித்து கொள்ள முடியவில்லை. கேள்விக்கு ஆண்மையோடு பதில் சொல்லும் துணிவு அவனுக்குண்டு. அவன் பதில் இதுதான்: எனக்கு தெரியாது. பூரணமான ஆன்மா தான் பூரணமற்றது என்று சற்று சடத்தோடு இணைக்கப்பட்டு அதனால் பாதிக்கப்படுகிறது.
என்றும் தன்னை பற்றி நினைக்க ஆரம்பித்தது என்றது எனக்கு தெரியாது. ஆனால் உண்மை என்னவோ அதுதான் ஒவ்வொருவருக்கும் தன் உடலாக நினைத்து கொண்டிருப்பது உண்மைதான். தான் உடல் என எண்ணிக்கொள்வது ஏன் என ஒரு இந்துவும் விளக்க முயல்வதில்லை. அது கடவுளின் சித்தம் என்பதில் என பதில் அளிப்பது விளக்கமாகாது. எனக்கு தெரியாது என்று இந்து கூறுகிறானே, அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. ஆகவே மனித ஆன்மா நிலையானது, அழிவற்றது, நிறைவானது, எல்லையற்றது. மரணம் என்பது ஒரு உடலினின்றும் மற்றொரு உடலுக்கு இடம்பெயர்தலேயாகும். கடந்த கால வினைகளால் நிகழ்காலம் நீக்கப்படுகிறது, நிகழ்காலத்தால் எதிர்காலத்தில் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பிறப்புக்கு பிறப்பு, இறப்புக்கு இறப்பு, ஆன்மா மேல்நிலைக்கு உயர்ந்ததோ அல்லது கீழ்நிலைக்கு தாழ்ந்ததோ சென்று கொண்டிருக்கும். ஆனால் இங்கு மற்றொரு வினா எழுகிறது. சூறாவளியால் சிக்கி ஒரு கணம் கடல் அலையின் நுரை நிறைந்த உச்சிக்கு தள்ளப்பட்டு அடுத்த கணமே ஆவென வாயை பிளந்து கொண்டிருக்கும் ஒரு இது விழ வீழ்த்தப்படுகிறது. நல்வினை தீவினைகள் ஆதிக்கத்தின் கீழ் உழன்று உழன்று கொண்டிருக்கும் ஒரு சிறு படகா மனிதன் கருஞ்சீற்றமும் படுவேகமும் தணியாத தாண்மையும் கொண்ட காரண காரியமாதலால் நீரோட்டத்தில் அகப்பட்டு கொண்டு அழிந்து போகும் சக்தியற்ற உதவியற்ற பொருளா மனிதன் இல்லை. விதவை பின் கண்ணீரைக் கண்டும் அனாதையின் கம்பளையைக் கண்டும் சற்றும் நிற்காது தான் செல்லும் வழியில் உள்ள அனைத்தையும் நகர்த்தி கொண்டு உருண்டு ஓடும் காரணம் என்னும் சக்கரத்தின் அடியில் எரியப்பட்ட விட்டில் பூச்சியை போன்றவனா மனிதன்? இதனை நினைக்கும் போது நெஞ்சு தளர்கிறது. ஆனால் இதுதான் இயற்கையின் நியதி. நம்பிக்கையே கிடையாதா? தப்பிக்க வழியே கிடையாதா? நம்பிக்கை இழந்த இதயத்தின் சொல்றார் பாருங்க, ஆன்மா எப்படி, மக்கள் எப்படி, மனித வாழ்வு எப்படிங்கிறத அந்த சிறு வயதிலேயே உணர்ந்து கொண்ட நம் விவேகானந்தருடைய வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சிகாகோ உரை பாருங்க. அடித்தளத்திலிருந்து எழுந்த குரல் இதுதான். அக்குரல் அருளாளர்களின் அரியாசனத்தை அடைந்ததும் நம்பிக்கையும் ஆறுதலும் அளிக்கும் சொற்கள் வெளித்தோன்றின. அவை ஒரு வேத காலத்து முனிவரை கிளர்ந்தெழச் செய்ய அவர் உலகின் முன்னே எழுந்து நின்று எக்காளத்துடன் பின்வரும் நற்செய்தியை முழங்கினார். ஓ அழியாத பேரின்பத்தின் குழந்தைகளே, கேளுங்கள். உயிர்கோளங்களில் வாழும் நீங்களும் கேளுங்கள். அனைத்து இருளையும் அனைத்து மாயையும் கடந்த ஆதி முழுமுதலை நான் கண்டுவிட்டேன். அவரை அறிந்தால்தான் நீங்கள் மீண்டும் இறப்பிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள்.
அழியாத பேரின்பத்தின் குழந்தைகளே, ஆ ஆ எவ்வளவு இனிமையான, எவ்வளவு நம்பிக்கையூட்டும் பெயர். பார்த்தீங்களா என்ன சொல்றாரு? அழியாத பேரின்பத்தின் குழந்தைகளே, அந்த இனிய பெயரால் உங்களை நான் அழைக்க அனுமதிக்கிறேன், அனுமதியுங்கள். அழியாத பேரின்பத்தின் வாரிசுகளே, இந்து உங்களை எவ்வாறு என்று அழைக்க மறுக்கிறான்? நீங்கள் ஆண்டவனின் குழந்தைகள், அழியாத பேரின்பத்தின் பங்குதாரர்கள், தூய்மையானவர்கள், பூரணத்துவர்கள், வையத்துள் வாழும் தெய்வங்களே. நீங்கள் பாவிகளா? மனிதர்களை அப்படி சொல்வது பாவம். அதாவது ஒரு சில மதங்கள்ல எல்லாம் எல்லா மனிதர்களெல்லாம் பாவிங்க, அவங்க பாவம் பண்ணி வந்தாங்க அப்படிம்பாங்க. இல்லை, அப்படி சொல்லாது, அப்படி சொல்றது பாவம். மனித இயல்புக்கே அது அழியாத களங்கமாகும். வீரசிங்கங்களே, வீறு கொண்டு எழுங்கள். நீங்கள் அனைவரும் ஆவி என்கிற மாயையை உறுதித்தள்ளுங்கள். நீங்கள் அழிவுறாத ஆன்மாக்கள், சுதந்திரமான இறையருள் பெற்ற முடிவற்ற ஆன்மாக்கள். நீங்கள் சடப்பொருள் அல்ல. சடப்பொருள் உங்கள் பணியாள். நீங்கள் சடப்பொருளின் பணியாளர் அல்ல. இரக்கமற்ற விதிகளின் ஒரு பயங்கர தொகுதியை வேதங்கள் எடுத்து கூறவில்லை. காரண காரியம் என்னும் எல்லையற்ற சிறைச்சாலை அறிவிக்கவில்லை. ஆனால் இவ்விதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒருவன் சடம், விசை ஆகியவற்றின் ஒவ்வொரு சிறு துளிகளின் உள்ளும் புறமும் ஒருவன் இருக்கிறான் என்றுதான் கூறுகின்றன. அவன் கட்டளைகளுக்கிணங்கத்தான் காற்று வீசுகிறது, நெருப்பு எரிகிறது, வானம் பொழிகிறது, உலகில் மரணம் நடைபெறுகிறது. அவன் இயல்புதான் என்ன சொல்றார் பாருங்க. அவன் எங்கும் நிறைந்தவன், புனிதமானவன், உருவமற்றவன், எல்லாம் வல்லவன், பேரருளாளன் கடவுள் சொல்றார். அப்பனும் நீ, அன்னையும் நீ, அன்புடைய நண்பனும் நீ, ஆற்றல் அனைத்தின் தோற்றமும் நீ, அண்ணலே எனக்கு வலிமை தந்தருள் தந்தருள்வாயாக. புவனத்தின் தன்மையை சுமையை தாங்குபவன் நீ, இல்வாழ்க்கையின் சுமையை தாங்க நீ எனக்கு அருள் செய்வாயாக. வேத காலத்து ரிஷிகள் இப்படி பாடினார்கள். தமிழிலேயே உங்களுக்கு கிடைக்கும் தேவாரத்துல எல்லாம். அவனை எப்படி வணங்குவது? அன்பு வழியே அவனை வணங்கும் வழி. இம்மையிலும் மறுமையிலும் உள்ள எதையும் விட அதிக அன்புக்குரியவன் என்று அவனை வழிபட வேண்டும். வேதங்கள் முழங்குவதும் இந்த அன்பு நெறியையே. கடவுள் அவதாரம் என்று இந்துக்கள் நம்பி போற்றும் ஸ்ரீ கிருஷ்ணர் அதை எப்படி வளர்த்தார், மக்களுக்கு போதித்தார் என்று பார்ப்போம்.
மனிதன் இவ்வுலகில் தாமரை இலையைப் போல வாழ வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன தாமரை தண்ணீரில் வளர்ந்தது வளர்கிறது, ஆனால் தண்ணீரால் நனைவதில்லை. அந்த மாதிரி மனிதன் வாழ வேண்டும். இதயம் இறைவன் பால் இறக்க கைகள் வேலையை செய்து கொண்டிருக்க வேண்டும். இம்மை பயனோ மறுமை பயனோ கருதி இறைவனிடத்தில் செலுத்தினாலும் அவனிடம் அன்புக்காகவே அன்பு செலுத்துவதுதான் மிகவும் சிறந்தது. பிரார்த்தனை கூறுகிறது, பெருமானே, எனக்கு செல்வமோ செல்வர்களோ கல்வியோ வேண்டாம். அதுதான் சித்தமானால் நான் மீண்டும் பிறக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் பலன் கருதாது உன் மீது அன்பு கொள்ளவும் தன்னலமின்றி அன்புக்காகவே அன்பு செய்யவும் எனக்கு அருள் செய் என்று. ஸ்ரீ கிருஷ்ணரின் சீடர்களில் ஒருவர் இந்திய சக்கரவர்த்தியாக விளங்கிய யுதிஷ்டிரர். அவர் பகைவர்களால் நாட்டிலிருந்து விரட்டப்படுகிறார். இங்கே மகாபாரதம் படிச்சிங்கன்னா தெரியும். பகவத்கீதையும் ஸ்ரீ கிருஷ்ணர் அருளியது தான். அதை படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் கூட பகவத்கீதை போட்டேன், வீடியோ போட்டேன், யாருமே பார்க்கல, நிறுத்திட்டேன், நியூஸே வரல. பாகவதம் போட்டேன், பகவத்கீதை போட்டேன், எது என்னென்னமோ கண்ட பா பாட்டு டான்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. என்னோடய வீடியோ யாரும் பார்க்கல, வியூஸ் வரல, நிறுத்திட்டேன் நான். யுதிஷ்டர் தம் மனைவியோடு இமாலய பிரதேசத்துக்கு ஒரு காட்டில் வசிக்க நேர்ந்தது. ஒரு நாள் அரசி அரசனை பார்த்து, மனிதர்களுக்குள் மா மாசுமறவற்று விளங்கும் நீ ஏன் இத்தகைய துன்பத்தில் துவள வேண்டும் என்று கேட்டார். உடனே யுதிஷ்டர் சொன்னார், அரசியே, இதோ இந்த இமயமலை எவ்வளவு எழிலோடும் மாட்சியோடும் காட்சியளிக்கின்றது பார்த்தாயா? இதன் மீது நான் அன்பு கொண்டிருக்கிறேன். எனக்கு ஒன்றும் இது எனக்கு ஒன்றும் தருவதில்லை. ஆனால் அழகும் கம்பீரமும் நிறைந்திருக்கிற காட்சிகளில் என் உள்ளத்தை பறிகொடுப்பது என் இயல்பு. அதனால் தான் நான் அதனை விரும்புகிறேன். அதை போலவே கடவுளிடம் நான் காதல் கொண்டிருக்கிறேன். அவரே அனைத்து அழகுக்கும் கம்பீரத்திற்கும் காரணம். என் அன்புக்குரிய ஒரே ஒருவர் ஆவார். அவரிடம் நான் என்ன சொல்ல வேண்டும்? அவரிடம் ஈடுபாடு கொள்வது எனக்கு இயல்பானது. ஆதலால் நான் அவரை விரும்புகிறேன். அவர் வேறெதுவும் வேண்டவில்லை. அவர் விருப்பம் போல அவர் என்னை இங்கு எங்கு வேண்டுமானாலும் விடட்டும். அன்புக்காகவே நான் அவரிடம் அன்பு செலுத்துகிறேன். நான் அன்பை விலை பேசுகிறவன் அல்ல என்று கூறுகிறார். ஆன்மா தெய்வத்தன்மை வாய்ந்தது, அது சடப்பொருளின் கூட்டுக்கு அகப்பட்டு கொண்டிருக்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன.
பூரணத்துவம் பெற்றவுடன் இந்த கட்டு சிதறுண்டு சிதறிவிடும். அதனால் தான் அந்த நிலைமையை மோட்சம் என்கிறோம். கட்டுகள் சிதறந்து போனது, அதாவது விடுதலை. நிறைவுறாத நிலையினின்றும் விடுதலை, மரணத்தினின்றும் துன்பத்தினின்றும் விடுதலை என்று கூறுகிறார்கள். கடவுளின் கருணையால் தான் இந்த கட்டு அவிழும். தூய்மையுள்ளவர்களுக்கு அந்த கருணை கிட்டும். அவன் கருணையை பெறுவதற்கு தூய்மை அவசியம் என்றாகிறது. அந்த கருணை எப்படி செயல்படுகிறது? தூய்மையான இல்லத்துக்கு அவன் காட்சியளிக்கிறான். தூய்மையானவர், மாசற்றவர் இம்மையிலேயே கடவுளை காண்கின்றனர். அவர்களுக்கு கடவுள் காட்சி தருவார் அப்படிங்கிறார், விடுதலை தருவார், மோட்சம். அப்பொழுதுதான் இதய கோணல்கள் நிமிர்ந்து நேசமாகின்றன, ஐயங்கள் அறவே அகல்கின்றன. காரண காரியம் என்ற பயங்கர விதி அவனை அணுகுவதில்லை. இதுதான் இங்கு சமயத்தின் மையமும் அதன் முக்கியமான அடிப்படை கருத்தாகும். இந்து வார்த்தைகளிலும் கொள்கைகளிலும் வாழ விரும்பவில்லை. சாதாரண புலன் நுகர்ச்சி வாழ்வுக்கு அப்பாற்பட்ட வாழ்வு உண்டென்றால் அதை அவன் நேருக்கு நேர் காண விரும்புகிறான். சடப்பொருள் அல்லாத ஆன்மா அவனுள் இருக்குமாயின், அருளே வடிவான எங்கும் நிறைந்த ஆன்மா ஒன்று இருக்குமாயின் அதனிடம் நேரே செல்ல விரும்புகிறான். அவன் அதனை காண வேண்டும். அதுதான் அவன் எல்லா ஐயங்களையும் அகற்றும் ஆன்மா இருக்கிறது, கடவுள் இருக்கிறார் என்பதற்கு ஒரு இந்து ஞானி கொடுக்கக்கூடிய சிறந்த சான்று. நான் ஆன்மாவை கண்டுவிட்டேன், நான் கடவுளை கண்டுவிட்டேன் என்று அவர் கூறுவதாகும். பூரண தத்துவத்திற்கும் அதுதான் ஒரே சான்று. ஒரு குறிப்பிட்ட கோட்பாட்டை அல்லது கொள்கையோ நம்புவதை நம்புவதற்காக போராட்டங்களிலும் முயற்சிகளிலும் ஈடுபடுவது இந்து சமயம் ஆகாது. மெய்ப்பொருள் உணர வேண்டும். நம்பினால் மட்டும் போதாது, மெய்ப்பொருள் உணர்ந்து தானே அதுவாய் மாற வேண்டும். மெய்ப்பொருளை காண வேண்டும் என்கிறார். இடைவிடா முயற்சியின் மூலம் பூரணத்துவம் தெய்வத்தன்மை அடைவதும், ஆண்டவனை அணுகுவதும், அவனை காண்பதும், பிறகு பரமண்டலத்தில் உள்ள பிதா எப்படி பூரணமாக இருக்கிறாரோ அதே மாதிரி பூரணத்துவம் அடைவதுதான் அவர்களுடைய நெறியின் நோக்கமாகும். பூரணத்துவம் பெற்ற மனிதன் என்ன ஆகிறான்? அவன் எல்லையற்ற பேரானந்த பெருக்கில் திளைத்து வாழ்கின்றான். பேரின்பம் பெறுவதற்கு எந்த பொருளை அடைய வேண்டுமோ, எந்த ஆண்டவனை அடைந்து அவனுடன் பேரானந்தத்தில் திளைக்கிறான் என்று சொல்ல வருகிறார் விவேகானந்தர்.
இதுவரையில் எல்லா இந்துக்களும் ஒத்துப்போகிறார்கள். இந்தியாவிலுள்ள அனைத்து சமய பிரிவுகளை சார்ந்தவர்களுக்கும் இது தான் பொதுவான உள்ள சமயம். பூரணத்துவம் எல்லையற்றது. எல்லையற்றது இரண்டாகவோ மூன்றாகவோ இருக்க முடியாது. அதற்கு குணங்கள் இருக்க முடியாது. அது தனிப்பட்ட ஆளாக இருக்க முடியாது. அதனால் எப்பொழுது ஒரு ஆன்மா முழுமை நிலையை, எல்லையற்ற நிலையை அடைகின்றதோ அப்பொழுதே அது பிரம்மத்துடன் ஒன்றாகிவிட வேண்டும். பின்னர் அது எங்கும் நிலையற்ற எல்லாமான எல்லாம் உணர்ந்த பேரானந்தமயமான நிலையை எய்தி தான் பிரம்மம் என்பதை உணர்கிறது. இதுதான் இது தான் என்கிற நிலையை இழந்து ஒரு கட்டை போன்றோ கல்லை போன்றோ ஆகிவிடுகிறது என்று அடிக்கடி கூறப்படுவதை படித்துள்ளேன். காயம்படாதவன் தான் தழுமை கண்டு நகைப்பான். நான் கூறுகிறேன், அது அம்மாதிரி அன்று. இந்த சிறிய உடலின் உணர்வை அனுபவிப்பது இன்பமானால் இரண்டு உடல்களின் உணர்வை அனுபவிப்பது இன்னும் மிகுந்த இன்பமாகும். உடல்களின் எண்ணிக்கை பெருக பெருக இன்பத்தின் அளவும் பெருகி பிரபஞ்ச உணர்வாக மாறி குறிக்கோளாகிய பேரின்பத்தில் முழுமை கிட்டும். ஆதலால் எல்லையற்ற எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த தனித்தன்மையை பெற வேண்டுமாயின் துன்பம் நிறைந்த இந்த உடல் சிறை என்னும் தனித்தன்மை போக வேண்டும். நாம் உயிரோடு ஒன்றிவிடும் போதுதான் மரணம் அகல முடியும். இன்பத்துடன் ஒன்றிவிடும் போதுதான் துன்பம் அகல முடியும். அறிவோடு ஒன்றிவிடும் போதுதான் பிழைகள் அகல முடியும். இதுதான் அறிவியலுக்கும் ஒத்த முடிவாகும். உடல் சார்ந்த தனித்தன்மை நிலை ஒரு மாயை இடைவெளியை அற்று பரந்து நிற்கும் சடப்பொருளாகிய கடலில் தொடர்ந்து மாறிக்கொண்டே செல்லும் ஒரு சிறிய பொருளே என் உடல் என்று அறிவியல் நிரூபித்துவிட்டது என இன்னொரு பாகமான ஆன்மாவோ அத்வைதம் ஒருமை என்ற முடிவுக்குத்தான் வர வேண்டியிருக்கிறது. அத்வைதம் ஸ்ரீ சங்கரர் அருளிய வேதம். ஒருமை நிலையை கண்டுபிடிப்பதுதான் அறிவியல். முழுமையான ஒருமை நிலை கிட்டியதும் அறிவியல் மேலே செல்லாமல் நின்று விடுகின்றது. ஏனெனில் அது தன் குறிக்கோளை எட்டிவிட்டது. எந்த மூலப்பொருளிலிருந்து எல்லா பொருள்களும் படைக்கப்பட்டுகின்றனவோ அதை கண்டுபிடித்ததும் வேதியியல் கெமிஸ்ட்ரி மேலே முன்னேற முடியாது என்ற மூலத்திலிருந்து எல்லா சக்திகளும் வெளிப்படுகின்றனவோ அதை கண்டறிந்ததும் இயற்பியல் பிசிக்ஸ் நின்றுவிடும்.
மரணம் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தில் மரணம் கடந்து நிற்கும் ஒரே காய் கண்டுபிடித்து மாறிக்கொண்டே இருக்கும் உலகின் ஒரே மாறாத அடிப்படையான அவனை கண்டுபிடித்ததும் எந்த ஒரு ஆன்மாவிலிருந்து மற்ற எல்லையற்ற ஆன்மாக்கள் வெளிப்படுகின்றதோ வெளிப்படுவது போன்ற மாயை உள்ளதோ அந்த ஆன்மாவை கண்டுபிடித்ததும் சமய விஞ்ஞானம் பூரணமாகிறது. இவர் வந்து சமயத்தை விஞ்ஞானம்ங்கிறார். ஓகேவா? எப்படி கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் எல்லாம் இருக்கோ அது மாதிரி சமயமும் ஒரு விஞ்ஞானம். ஆன்மாவிற்கு மற்ற ஆன்மாக்கள் வெளிப்படுவது போன்ற மாயை, அது ஒரு மாயை அப்படின்றார். அறிவியல் அனைத்தும் கடைசியில் இந்த முடிவுக்குத்தான் வந்தாக வேண்டும். ஒடுங்கி இருப்பவை வெளிப்படுகின்றனவே அன்றி படைக்கப்படுவதில்லை என்பதில்லை என்பதுதான் இன்றைய அறிவியல் கூற்று. இந்துதான் பல்லாண்டுகளாக எதனை தன் இதயத்தில் வைத்து நெஞ்சார நேசித்து வந்தாரோ அந்த உண்மை உள்ளத்தில் பதியக்கூடிய மொழியிலோ அதற்கான அறிவியல் முடிவுகளில் கண்ட மேலான ஆதார விளக்கங்களுடன் புகட்டப்பட போகின்றது என்பதை அறிந்து பெருமகிழ்ச்சி அடைகிறான். இந்துவுக்குண்டான பெருமகிழ்ச்சி. தத்துவ நாட்டத்திலிருந்து இப்போது நாம் பேதை மக்களின் சமயத்திற்கு வரும். தத்துவம் நிறையா பேசுவாங்க, அதிலிருந்து ஜென்ரல் மக்கள் எப்படி இருக்காங்கங்கிறத பார்ப்போம். பல தெய்வ வழிபாடு இந்தியாவில் இல்லை என்று நான் முதலிலேயே சொல்லிவிடுகின்றேன். ஆலயங்களில் ஒருவர் அருளிருந்து கவனித்தல் வடு வழிபடுகின்றவர் அங்குள்ள திருவுருவங்களை எங்கும் நிறைந்தவர் என்று கூறுவதோடு கூட கடவுளின் அனைத்து குணங்களும் அவ்வுருவங்களுக்கு இருப்பதாக கூறி வடுவதை வழிபடுவதை காணலாம். ஒரு கோயிலுக்கு போனால் நிறைய உருவங்கள் வழிபடுறாங்க. அதை பற்றி இன்னும் விரிவாக சொல்கிறார். அது எவ்வாறு என்பதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னுடைய இந்த channel Anbudan L K N philosophy of religion நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ நான் சொல்கிறது இந்து சமயத்தை பற்றி. முதல்ல வந்து சமண சமயத்தை பற்றி சொன்னேன். அப்புறம் வந்து சீக்கிய சமயத்தை பற்றி சொன்னேன். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ இந்து சமயத்தை பற்றி போட்டுட்ருக்கேன், படிங்க, இன்ட்ரெஸ்டாக இருக்கும். என்னுடைய இந்த சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற எல்லா வீடியோவும் வரும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய கண்டினியூஷன் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.